திருவண்ணாமலையில் ஏற்பட்ட மண் சரிவில் 5 குழந்தைகள் உள்பட 7 பேர் சிக்கி தவிப்பு. சுமார் 17 மணி நேரமாகியும் மீட்க முடியாமல் தவித்து வரும் நூற்றுக்கணக்கான மீட்பு படையினர். மீட்பு பணியில் என்னென்ன சவால்கள் உள்ளன? இது குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில். திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலையின் கிழக்கு பக்கத்தில் உள்ள வஉசி நகர் 11வது தெருவின் அருகே திடீரென நேற்று மாலை 4:45 மணிக்கு நிலச்சரிவு ஏற்பட்டது. மலை மீது இருந்து சுமார் 35 டன் எடை கொண்ட ராட்சச பாறை 20 அடி சரிந்து அடிவாரத்தில் இருந்த வீடுகளை மூடியது. இந்த சம்பவத்தில் ராஜ்குமார் என்பவரின் வீடு முழுமையாக மண்ணுக்குள் புதைந்தது. மேலும் 2 வீடுகள் மண் சரிவுக்குள் சிக்கியுள்ளன. அந்த 2 வீடுகளில் குடியிருப்பவர்கள் உடனடியாக வெளியேறியதால் மண்ணில் புதையாமல் தப்பியுள்ளனர். ஆனால் முழுவதுமாக மண்ணுக்குள் புதைந்த ராஜ்குமார் வீட்டில் இருந்தவர்கள் என்ன ஆனார்கள், உயிருடன் தான் இருக்கிறார்களா போன்ற எந்த தகவலும் இப்போது வரை கிடைக்கவில்லை. மண்ணில் புதைந்த அந்த வீட்டில் ராஜ்குமார், அவரது மனைவி மீனா, குழந்தைகள் 2 பேர் மற்றும் பக்கத்து வீட்டு சிறுவர்கள் 3 பேர் என மொத்தம் 7 பேர் இருந்ததாக கூறப்படுகிறது.
கட்டில எதுவுமே இருக்குல்ல சார். கட்டின துணியோட நிற்கிறோம்.
நேற்று எத்தனை மணிக்கு நடந்தது?
சார், 4:45 இருக்கும் சார்.
காவல்துறையினர், தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டு தேசிய பேரிடர் மீட்பு படைக்கு தகவல் அளித்தனர். பின்னர் 30 பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்பு படை வீரர்கள் நள்ளிரவில் திருவண்ணாமலைக்கு வந்தடைந்தனர். மின்சாரமும் துண்டிக்கப்பட்டதால் இரவில் மீட்பு பணி முடங்கியது. இன்று அதிகாலை 6 மணி அளவில் மீட்பு பணி தொடங்கிய நிலையில் மண் சரிவில் சிக்கியவர்கள் பற்றி இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை. மரங்கள், மரக்கிளைகள் ஆகியவற்றை வெட்டி அப்புறப்படுத்தியுள்ள பேரிடர் மீட்புக் குழுவினர் வீட்டை மூடியுள்ள மண்ணை அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மண் சரிவு ஏற்பட்டு 17 மணி நேரம் கடந்த நிலையில் மீட்பு பணிகளில் பல சவால்கள் இருப்பதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். JCB போன்ற பெரிய வாகனங்களை கொண்டு வர முடியாமல் மீட்பு படையினரே மண், மரக்கிளைகளை அப்புறப்படுத்தும் பணியில் முனைப்புடன் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த மீட்பு பணி தொய்வடைந்திருப்பதற்கு முக்கிய காரணமாக உள்ளவை என்னவென்றால், மழை தொடர்வதால் அந்த பகுதியில் மேலும் மண் சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளது. 35 டன் எடை கொண்ட ராட்சச பாறையை அகற்றும் பட்சத்தில் மண் சரிவு மீண்டும் நிகழ வாய்ப்புள்ளது. பாறையும் சரிந்து அடிவார பகுதியில் உள்ள வீடுகளின் மீது விழும் அபாயமும் இருக்கிறது. இதனிடையேதான் மீட்பு பணி நடந்து கொண்டிருக்கும் போதே மற்றொரு பகுதியில் பாறை ஒன்று சரிந்தது குறிப்பிடத்தக்கது. பாதைகள் குறுகலாக இருப்பதால் JCB, Poclain, crane போன்ற கனரக இயந்திரங்களை சம்பவ இடத்திற்குள் கொண்டு வர முடியவில்லை.
இதனால் இயந்திரங்கள் இல்லாமல் நூற்றுக்கணக்கான மனிதர்களே மண், மரக்கிளைகளை அகற்றி வருகின்றனர். இது மேலும் கால விரயத்தை அதிகரிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மண் சரிவில் சிக்கியிருப்பது குழந்தைகள் என்பதால் பெரியவர்களை காட்டிலும் அவர்களின் மனநிலை மற்றும் உடல்நிலை பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. 7 பேரும் உயிருடன் இருக்க வேண்டும் என்று அவர்களது உறவினர்கள் மற்றும் அந்த பகுதி மக்கள் தொடர் பிரார்த்தனை செய்து வருகின்றனர்.